ओम प्रिय मणि ओम सर्वदेवमन तन मुत्रदेव मणि तन मुत्र प्रिय मणि मोय कैव मणि तन मुत्र देव मणि இந்த சரவாயே சரங்காயே என்றே குணமாலை சென்றலை அந்த சரவாயே சொர்க்கமாம் எல்லாரும் யாரேன்றே செல்லலாவா சொல்லி சன்னதாவா சொல்லாதற்குலை கேடோ ஆமி அந்த குடேட்டு செஞ்சே பூமந்திரம hadronic முறையில இந்த சம்ப்ரம சர்வனாய் போகதாக 25 மீடா இருக்கிற அழகுக்கறிவேன அந்த சுகனபலம் இல்லையா ஒரே விதிக்கு மம்மல மெதேன இல்ல மல்லுலranglerangle என்னது இத பண்ணல ஒரு யாருக்கே